Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதே மாதிரி இந்த கேக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் பச்சரிசியை நல்லா கழுவி நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அதுவுமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது கூட ஒரு மூணு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை க்ளோ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் நான் ஒரு கட்டி போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா தண்ணியில் கரைய விட்டுக்கலாம். இந்த வெல்லம் எனக்கு கரெக்டாக கால் கிலோ இருந்தது. இப்போ இது தண்ணியில் நல்லா கரையட்டும். அதுக்கிடையில் நான் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல மிக்சி ஜாரில் போட்ட அரிசி எல்லாம், அதை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இது கூட தேங்காய் பால் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம உப்புமே ஆட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா வந்து கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெல்லத்தை வந்து கரைய வச்சு வச்சுருந்தோம்ல, அது வந்துட்டு நீங்கள் உடனே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் நேரமாக கழிச்சதுக்கப்புறம் அரை சூட்டில் இருக்கிறப்ப நீங்கள் ஊற்றுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடியில் மண் இருக்கும், அதனால தான் நம்ம வடிகட்டி சேர்க்குறோம். அதனால் நீங்களும் வடிகட்டியே சேர்த்துக்கோங்க. இது வந்து சூப்பராக இருக்கும், குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரியும். ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போது குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். இப்போ அந்த நெய் நல்லா கரையட்டும் குக்கர்லேயே. ஓகே, இப்போ நெய் நல்லாவே வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் தேங்காவும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காவை நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிடாதீங்க. நான் அரிஞ்சிருக்க அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணாதான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் கிண்டி விட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு பொன்னிறம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வதக்குவோம். அது நல்லா பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மேலே ஊற்றி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஊற்றிட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் கீழே உள்ள தேங்காய் வந்துட்டு கேக் உள்ளெல்லாம் போய் நமக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம வெயிட் போடாமல் இதை நம்ம மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான கேக் ரெடி ஆகிடும். இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஓகே, பாருங்கள், இப்போ கேக் நல்லாவே வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம சைட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ரிமூவ் பண்ணிட்டோம் சைட்ஸ்லாம். அதனால நம்ம அப்படியே குக்கரை கீழே கவுத்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக கேக் வந்து வந்துடும். பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இது நேம் பார்த்தீங்க அப்படின்னா கலத்தப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேரளாவில் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கக்கூடியது. இதோட டேஸ்ட்டும் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ரொம்பவே ஸ்பான்ச்சியாக சூப்பராக இருந்துச்சு கேக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே கைஸ், வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.